சாட்டர்டேவோட ஒரு சின்ன mini vlog பார்த்துடலாமா? என் ஹஸ்பண்டோட பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் சாட்டர்டே சண்டே ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி ஏர்லி மார்னிங் 4 o'clock வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ்க்கு லைக் பண்ணி ஃபுல்லாக பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஒரு 4:30 போல் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஈஸிஆரெலாம் ஃபுல்லாக போயிட்டு பாண்டிச்சேரியில் போய் தான் வந்து நாங்கள் பெட்ரோல் ஃபில் பண்ணோம். ஏன்னா அங்கே தான் வந்து பெட்ரோல் வந்து தமிழ்நாட்டை விட அங்கே கொஞ்சம் கம்மி ரேட் அப்படின்றதுனால காருக்கு பெட்ரோலை ஃபில் பண்ணிவிட்டு நேராக நாங்கள் எங்கே போனோன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பூம்புகார் தான். வேளாங்கண்ணி ட்ரிப் போகிற எல்லாருமே வந்து பூம்புகாரை மிஸ் பண்ணாமல் பார்த்துருவாங்க. அதே மாதிரி நாங்களும் டிசைட் பண்ணி நேராக பூம்புகார் போயிட்டோம். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அங்கே போனதே கிடையாது. நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். ஏன்னா நான் படித்தது கிறிஸ்டியன் ஸ்கூல்ன்றதுனால நாங்கள் எக்ஸாம் அப்போல்லாம் வந்து எங்களை வேளாங்கண்ணி தான் ட்ரிப் கூப்பிட்டு போவாங்க. அப்போ கண்டிப்பாக பூம்புகார் பார்த்துட்டு தான் நாங்கள் வருவோம். என் பையனுக்கும் வந்து புதுசு, அவனும் வந்து பீச்சோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணான் தான் நான் நம்புகிறேன். பட் ஆனால் தண்ணினாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அந்த பீச் தண்ணியை பார்த்தாலே அவன் ரொம்ப பயப்படுறான். ஏன்னா வந்து அந்த அலையோட சவுண்ட் மேபி இருக்கலாம். பேச தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பானோ என்னமோ. இப்போ பேச தெரியாததுனால நானே வந்து கெஸ் பண்ணுறேன். ஸோ பூம்புகார் வந்து முன்ன மாதிரி இல்லைங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இடிஞ்சு போன கட்டடம் அதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து அதை சீரமைச்சிட்ருக்காங்க. ஐ மீன் அதை எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி பெயிண்ட் பண்ணி ஒரு ஒரு தக்க டூரிஸ்ட் பிளேஸாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதனால தான் முன்ன இருந்த நிறைய விஷயத்த வந்து அங்கே காணோம். மேபி ரெனோவேட் பண்ணுறதுனால இருக்குமா என்னன்னு தெரியல. இன்னும் 1 இயரில் ரெனோவேட் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து நல்லா ஜாலியாக ஒரு 1 and 1.5 hours அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போனோம் என்னென்ன பண்ணோன்றதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இது என்னோடய ஃபர்ஸ்ட் விலாகுன்றதுனால வந்து மேபி ஏதாச்சும் வந்து தப்புக்கள் இருக்கலாம் இல்லை இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து ஒரு நியூ யூடியூபருன்றதுனால எனக்கு அந்தளவுக்கு எடிட் பண்ணுறதோ அந்தளவுக்கு கேமரா எக்ஸ்பீரியன்ஸோ கிடையாது. ஸோ ஏதாச்சும் தப்பு இருந்தால் மன்னிச்சு, உங்கள் வீட்டு பிள்ளையாக மன்னிச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூவிங் ஃபார்வர்ட் நான் ஒரு எல்லாத்தையும் வந்து கற்றுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். அண்ட் நீங்கள் யாரெல்லாம் வந்து பூம்புகார் போயிருக்கீங்க, அங்கே என்னெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இம்பார்ட்டண்டான மெமரி இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் அப்பாவுக்கு வந்து நிறைய விஷயம் தெரியும் அந்த இடத்த பற்றிலாம். பட் ஆனால் ஒரு வீடியோவில் பேச சொன்னால் வெக்கப்படுவார். ஓகே, சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.